ஹாய் எவ்ரிஒன், நான் Ungal Raji. இன்னைக்கு என்னுடைய ஸ்டைல்ல மஞ்சள் பூசணிக்காய் மசாலா தான் ரெடி பண்ண போறோம். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு எல்லாரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்றீங்க. சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப thanks. என் வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு மீடியம் சைஸ் பூசணிக்காயை கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோல் சீவிக்கோங்க. தோல் கொஞ்சம் சீவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னசாகவும் இல்லாமல் மாதிரி மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் காய் குழஞ்சி போகாமல் நல்லாயிருக்கும். மசாலாக்கு நம்ம வேர்க்கடலையே வறுத்து எடுத்துக்கலாம். 1 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதில் பாதி போதுங்க. வேர்க்கடலையை நல்லா வறுத்தாச்சு. இதை ஆற வச்சு தோல் நீக்கி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே பொன்னிறமாக வறுத்துக்கலாம். தேங்காவும் வேர்க்கடலையும் தான் பூசணிக்காய் மசாலாக்கு டேஸ்ட் கொடுக்குறது. இதை ஆற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 50 ml நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, 3 பெரிய வெங்காயம் சின்ன சின்னசாக கட் பண்ணியிருக்கேன், அது சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை, 20 பல் பூண்டு நல்லா வதக்கிக்கலாம். இதாங்க வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பூசணிக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கலாங்க. காய் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சிவப்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம ஆல்ரெடி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே தேங்காய் வறுக்கக்குள்ள 5 மிளகா சேர்த்துருக்கோம். அதனால காரம் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. காய் நல்லா 5 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு பூசணிக்காய் பிடிக்காதுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு இது பூசணிக்காய்னா ரொம்ப ஃபேவரட் ஆயிருச்சுங்க. நீங்க எத்தனையோ முறைப்படி செஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம காயை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். பூசணிக்காக மெயின் இன்க்ரீடியண்ட்டாக நம்ம வறுத்து வச்சிருந்த வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சிருந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
காய் வெந்துருச்சு பாருங்க. இந்த பதத்தில் வெந்தால் போதும். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருந்த வேர்க்கடலை தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பூசணிக்காய் மசாலா இந்த மாதிரி கெட்டியாக செய்யும் போது அடுத்த நாள் வச்சு கூட சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எத்தனையோ முறைப்படி செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டிங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த பூசணிக்காய் மசாலாவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபுல் வீடியோவும் பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு சமையல் வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you.